ஓகே, இப்போ நாங்கள் கனவா செய்வது, கனவா எல்லாம் வெட்டிட்டோம். எல்லாம் அதுக்கேற்ற சாமான்கள் எல்லாம் எடுக்க போகிறோம். அதில் முதலாவது வெங்காயம், இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, புளி கரைச்சி வச்சுருக்கோம். அடுத்தது கருவேப்பிலை, இது பாருங்க பெருஞ்சீரகம், வெந்தயம், சின்ன சீரகம், மஞ்சள், இது வந்து கடுகு. இது பாருங்க எண்ணெய், எண்ணெய் இருக்குது, நல்ல சுத்தமான நல்லெண்ணெய். அதாவது உப்பெல்லாம் இருக்குது, அந்த தேவைக்கேற்ற உப்பெல்லாம் போட போகிறோம். அவ்வளோதான். இனி ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இப்போ நாங்கள் இப்போ சட்டி இப்போ சூடாகி கொண்டிருக்கு. காய விட்டு எண்ணெய் ஊற்ற போகிறோம். இப்போ சட்டி காய விட்டு எண்ணெயை ஊற்றுறோம். இப்போ எண்ணெயை முதலாவது ஊற்றி நல்லா சூடாகினா பிறகு அப்படியே நீ கடுகு போட போகிறோம். கடுகும் கணக்காக தேவைக்கு ஏற்ற மாதிரி போடுங்க. அடுத்தது பெருஞ்சீரகம், வெந்தயம், இது கொஞ்சம் ஒரு லைட்டாக ஒரு வதக்கலண்டு போடணும். சின்ன சீரகமும் போட்டு இனி கருவேப்பிலை, இனி ஒரு சின்ன ஒரு வதக்கலண்டு அடிக்க இனி வெங்காயத்தை போடுவோம். வெங்காயத்தை போட்டுட்டு வெங்காயம் போட்டாச்சு. கொஞ்சம் இருக்குல்ல கொண்டு பண்ணணும். ஓகே, இனி பாருங்க இந்த உள்ளி நறுக்கின உள்ளி போட போகிறோம். பச்சை மிளகாய், பச்சை மிளகாயும் நறுக்கின உள்ளியும் போட போகிறோம்.
கனவா போடுவோம். போடுங்க. கணவாயை போட்டுட்டு மஞ்சள், தேவைக்கு ஏற்ற மாதிரி உப்பு போடணும். இனி மூடி போட்டு அவிக்க போகிறோமா. ஓகே, இனி புளி விடுவோமா? இனி மூடி கொஞ்ச நேரம் அவிப்போம். அதுக்கப்புறம் பார்ப்போம். அதில் வந்து கொஞ்சம் வாசத்துக்கு ஒரு தூக்கலாக இருக்கிறதுக்காண்டி ஒரு சுற்றி ஒரு கறிவேப்பிலையை போடுறோம். ஒரு 2 மினிட்ஸ் லைட்டாக போடுவோம். வாங்க, கணவாய் முடிஞ்சது. இனி நாங்கள் குரக்கன் மா புட்டோட சாப்பிட போகிறோம். குரக்கன் மா புட்டு ரெடியாக போட்டுட்டேன். ரெடியாக கனவா கறியை போட்டு சாப்பிட போகிறேன். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வாங்க, குரக்கன் மா புட்டும் ஒரு கனவா கறி எப்படி இருக்குன்னு சொல்கிறேன் இல்லையா?
தூள் கையில் இந்த மாதிரி சூப்பராக இருக்கு. நல்லா.